K P Y பாலாவுக்கு பின்னால மிக மோசமான ஒரு மாஃபியா கும்பல் செயல்பட்டு இருக்கு. பாலா கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஆம்புலன்ஸ்கள் எல்லாமே ஆக்கர் துரும்பரித்து போன இரும்புகள், காயலாங்கடையில போட வேண்டிய நிலைமையில இருக்கக்கூடிய வண்டிகளை தான் ஆம்புலன்ஸ் சொல்லி ஏமாத்தி கொடுத்திருக்காங்க. அது மட்டுமல்ல, பாலாவுக்கு பின்னால இருக்கக்கூடிய இந்த கும்பல் தடை செய்யப்பட்ட ஆப்புகள் மூலமாக இளைஞர்களுடைய காசை புடுங்கிறது மட்டும் இல்லாம அவர்களுடைய உயிர்களுக்கே உலை வைக்கக்கூடிய வேலையை பண்ணிட்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய மாஃபியா அப்படிங்கிறதையும் இப்போ வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. பாலாவை பற்றி வேற என்னென்ன விஷயங்கள் வந்து இப்போ வெளிப்பட்டு இருக்கு, பாலா எப்படி இந்த வலைக்குள்ளால வந்து மாட்டி இருக்கிறாரு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்ப்போம். K P Y Bala செய்யக்கூடிய சமூக சேவைகள் எல்லாமே ஒரு திட்டமிட்ட திரைக்கதை. இது வந்து டுபாக்கூர். இது மாதிரி ஒவ்வொரு நாட்டிலையும் இப்படி இருக்கக்கூடிய நபர்களை வந்து ஒரு குரூப்பு இல்லைன்னா மாஃபியா, வெளிநாட்டு சக்திகள் வந்து இயக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டை மூத்த பத்திரிகையாளராக இருக்கக்கூடிய உமாபதி அவர்கள் வந்து பேசியிருந்தார். அதை தொடர்ந்து பாலாவுக்கு ஆதரவாக ஏகப்பட்ட வீடியோக்கள் சமூக வலைதளங்கள்ல எல்லாமே வந்துட்டு இருக்கு. நம்மளுமே இந்த விஷயங்களை பேசி இரண்டு வீடியோக்கள் வந்து வெளியிட்டோம். அதுல பலருமே ஆதரவாகவும் எதிர்ப்பாகவும் கருத்துக்களை வந்து போட்டிருந்தாங்க. பலரும் வந்து தங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்திருந்தாங்க. காசுக்காக இந்த வீடியோ எல்லாம் நாங்கள் போடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. உங்களுடைய கோபம் எங்களுக்கு புரியுது. என்னன்னா, பாலா வந்து ஒரு சாதாரண கிராமத்திலிருந்து வந்து இருக்கக்கூடிய ஒரு இளைஞன், இன்னைக்கு கஷ்டப்பட்டு முன்னேறி வந்திருக்கிறாரு. அவர் செய்யக்கூடிய உதவிகள் உங்களுக்கு பிடிக்கல, அவரை வந்து வீழ்த்தக்கூடிய ஒரு அஜெண்டா இருக்கு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பேசுறது இயல்பாகவே வரக்கூடியது. பாலா மீதான அன்புனால வந்து அது உங்களுக்கு வந்தது. அதே அன்புனால தான் நாங்களும் இந்த வீடியோவை வந்து பேசிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இன்றைக்கு இப்போ வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த வீடியோ ஆதாரங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா மிக மிக முக்கியமான விஷயமாக இருக்கு. அதுல குறிப்பாக மூத்த பத்திரிகையாளர் உமாபதி அவர்கள் பாலா இப்படிப்பட்ட மாஃபியாக்க கையில வந்து சிக்கி இருக்கிறாரு, எப்படியாவது வெளிவரணும் அப்படிங்கிற தொனி தான் முழுக்க முழுக்கவே இருக்கு. அதற்கான முழு ஆதாரங்களையும் அவங்க வந்து கையில வச்சுட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. குறிப்பா வந்து அந்த ஆம்புலன்ஸ் வண்டிகளுடைய நம்பரை எடுத்து அது வந்து எந்த வருஷம் வெளிவந்தது, அதுல இன்சூரன்ஸ் இருக்கா, ஆர்சி புக் இருக்கா அப்படிங்கிற தரவுகளை எல்லாம் போட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஆறு ஆம்புலன்ஸ், அந்த ஆறு ஆம்புலன்ஸுமே காயிலான் கடையில போட வேண்டிய ஆம்புலன்ஸ் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அந்த நம்பர் கூட நான் உங்களுக்கு சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல வெளிவந்த ஒரு தயாரிக்கப்பட்ட ஒரு ஆம்புலன்ஸ், முப்பத்தி ஒரு வருஷம் ஆச்சு. அதை ஆம்புலன்ஸாக பயன்படுத்த முடியுமா? பயன்படுத்தவே நிச்சயமாக முடியாது. அப்படிப்பட்ட ஒரு வண்டியை தான் அவங்க இது பண்ணியிருக்கிறாங்க. T N zero seven D triple zero three அப்படிங்கிற அந்த ஆம்புலன்ஸ், அதுதான் செப்டம்பர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல ப்ரொடக்ஷன் ஆயிருக்கக்கூடிய அந்த ஆம்புலன்ஸ். சில விஷயங்களை மட்டும் இதில் சொல்றேன். அது மாதிரி டிஎன் ஃபிஃப்டி சிக்ஸ் இருபத்தெட்டு ஜீரோ எட்டு அப்படிங்கிற ஆம்புலன்ஸ். இதுவுமே பழைய ஆக்கர் கடைக்கு போக வேண்டிய ஒரு ஆம்புலன்ஸு. இதை வந்து முறைகேடாக இதனுடைய ஆர்சி புக்கெல்லாம் வந்து இப்போ தயார் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயங்களை வந்து அவங்க வெளியிடுறாங்க. அது மாதிரி டிஎன் டுவெல் எம் எண்பத்தி ஒன்பது எண்பத்தி ரெண்டு அப்படிங்கிற ஒரு ஆம்புலன்ஸு, அது வந்து இந்த குளோனிங்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது ஒரு வண்டியினுடைய பேப்பரை இன்னொரு வண்டிக்காக பயன்படுத்துவாங்க. அப்படி மாற்றப்பட்டு அந்த வண்டி வந்து உயிரோட இருக்கிறதாக வந்து காட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை அவங்க முன்வைக்கிறாங்க. இப்படி ஏகப்பட்ட குற்றச்சாட்டு அவங்க இதுவரைக்கும் என்னென்ன ஆம்புலன்ஸ் எல்லாம் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க, கொடுத்துருக்குறாங்களோ அந்த ஆம்புலன்ஸ் எல்லாமே டுபாக்கூர், முறையான இன்சூரன்ஸ் கிடையாது, முறையான பேப்பர் கிடையாது, எல்லாமே ஆம்புலன்ஸாக பயன்படுத்த தகுதியற்ற வண்டிகள் அப்படிங்கிறத வந்து உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. குறிப்பாக அவங்க இந்த வீடியோ போட்ட பிறகு அவசர அவசரமாக ஆர்டிஓ ஆஃபீஸுகளில் போய் இப்படி ஃபேக்காக வந்து அதற்கான ஆதாரங்களை எல்லாம் சரி பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அப்போ இப்படி உடனடியாகவே போய் இந்த வேலைகளை எல்லாம் போய் செய்கிறாங்கன்னா தனி ஒரு பாலாவனால மட்டும் இது வந்து முடிஞ்சிருக்கிறாது, இவருக்கு பின்னால ஒரு மிகப்பெரிய கூட்டம் இருக்கு அப்படிங்கிறது தான் உமாபதி அவர்கள் வந்து பேசிட்டு இருக்கிறாரு. ஒரு சேனலுக்கு கூட வந்து அவர் அக்ரிமெண்ட்ல இருக்கிறாரு. அந்த சேனல் தான் இந்த விஷயங்களை எல்லாம் ஷூட் பண்ணுது, படம் பிடிக்குது. அந்த சேனல்ல இவருடைய வீடியோக்கள் வந்து வரும்போது அதுல ஆப்புகளுக்கான விளம்பரங்களும் வருது. முக்கியமாக தடை செய்யப்பட்ட சூதாட்ட செயலிகள், ரம்மி விளையாட்டு, இந்த மாதிரியான ஆப்புகள் வருது. அது மாதிரி வெளிநாடுகளில் தடை செய்யப்பட்ட ஆப்புகளும் வந்து இதில் வருது அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. இதில் பலரும் இறந்துட்டு இருக்கிறாங்க. இதில் சிக்கி லட்சக்கணக்கான ரூபாய்களை இழந்து வாழ்க்கையை இழந்து இருக்கக்கூடிய பல பேரை வந்து நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கோம். பலருடைய கதைகளும் வந்து வெளிவராமல் இருக்கு. இப்படிப்பட்ட கும்பல் தான் இவருக்கு பின்னால இருக்கு அப்படிங்கிறத வந்து உறுதியாக சொல்றாங்க. அதற்கான ஆதாரங்களையும் நாங்கள் வச்சிருக்கோம், தேவைப்பட்டா அதை வெளியிடுவோம் அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க. ஏன்னா பாலாவை அழிக்கிறதோ பாலாவை வந்து அடிக்கிறதோ நம்முடைய நோக்கம் கிடையாது. இப்படிப்பட்ட சிக்கலுக்குள்ளால பாலா மாட்டியிருக்கிறாரு, இந்த கும்பல் பாலாவை தங்களுடைய கைப்பிடிக்க உள்ளால வச்சிருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டை தான் அவங்க வந்து திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கிறாங்க. நம்ம வீடியோல பலரும் கமெண்ட் போட்டாங்க. அந்த கமெண்ட்ல பார்த்தீங்கன்னு சொன்னா, ஊழல் அரசியல்வாதிகளை நீங்க கேட்பீங்களா? இப்படிப்பட்ட ஒரு நபர், தனி நபர் வந்து சமூகத்துல பல வேலைகளை வந்து செஞ்சுட்டு இருக்கிறாரு, அவரை கேள்வி கேட்குறீங்களே, போலீஸ்ல போய் புகார் கொடுங்க இப்படிங்கிற கமெண்ட் எல்லாம் வந்தது. அதை வந்து நம்ம கடந்து போனோம். ஏன்னா உங்களுடைய கோபமும் உங்களுடைய அந்த வெளிப்பாடு வந்து உண்மையிலே ஒரு அன்பினால வந்து வந்தது அப்படிங்கிறது தான் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இதை புரியாம நீங்க பேசுறது அப்படிங்கிறது தான் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ ஒரு அரசியல்வாதி எடுத்தோம்னா அவருக்கான இலக்குகள் உண்டு. அவர் அடுத்த ஆட்சிக்கு வரணும், இல்லைன்னா போட்டியிடக்கூடிய அடுத்த தேர்தலில் வந்து அவர் தேர்வாகணும், இல்லைன்னா மக்கள் மத்தியில் தன்னுடைய செல்வாக்கை பெருக்கணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோள் வந்து இருக்கு. ஆனால் சமூகத்தில் நல்ல காரியங்கள் செய்யணும், நல்ல விஷயங்கள் செய்யணும், உதவிகள் பண்ணணும் அப்படிங்கிறவருக்கு பெருமை தேடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கு. ஆனால் இவருக்கு பின்னால இருக்கக்கூடிய இந்த இது இருக்குல்ல, அதுதான் நம்ம ஏற்கனவே சொன்னோம். இந்த ஷூட் பண்றது, ஒருத்தருக்கு உதவி பண்றாங்க, அவர் வந்து காலில் விழுறாரு, அவரை ரொம்ப தெளிவாக எடுக்கிறாங்க, அதற்கு பாலாவினுடைய ரியாக்ஷன் என்ன, இப்படி மிக தெளிவாக ஒரு ஷூட்டிங்கே நடத்தி இதை வந்து ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் பாலா ஒரு கலியுக கர்ணன் அப்படிங்கிற மாதிரி அவரை வந்து ஒரு ஹீரோவா, ஒரு நம்ம யாருமே பண்ணாத மிகப்பெரிய வேலையை வந்து அவர் பண்றாரு அப்படிங்கிற ஒரு ப்ரொமோஷன் வந்து அதில் இருக்கு. குறிப்பாக நீங்கள் திருப்பி பாலா பாலாவினுடைய வீடியோக்களை எல்லாம் நீங்கள் போய் பாருங்க, அது உங்களுக்கே வந்து புரியும். அதைத்தான் நம்ம தொடர்ந்து குற்றஞ்சாட்டிருக்கோம். அதாவது பாலா வந்து ஒரு வீடு வந்து கொடுக்குறாருன்னு சொல்லி ஒரு வீடியோ இடையில பார்த்தேன். அதில் பின்னணியில் ஏழைகள் வாழ நீ செய்த தியாகம் இப்படிங்கிற பாடல் எல்லாமே அதுக்கு பின்னால் வந்து ஒலிக்குது. அப்போ எங்க கொண்டு வந்து பாலாவை நிறுத்துறாங்க? பாலாவை ஒரு ஹீரோவாக, அதை தாண்டி இதுக்கு முன்னால எம்ஜிஆர், க கர்ம வீரர் காமராஜர் இவங்க எல்லாம் பண்ண ஒரு இடத்துக்கு பாலாவை வந்து கொண்டு நகர்த்துறாங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய குற்றச்சாட்டாக இருக்கு. இயல்பாகவே பாலா இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் செஞ்சு இப்படி ஒரு இடத்துக்கு நகர்றாரு அப்படின்னு சொன்னா உண்மையிலே நமக்கு சந்தோஷம். அதுல எந்த விதமான வருத்தமோ இதோ இல்லை. ஏன்னா பாலாவை பாலா வரும்போது நானும் ஆச்சரியப்பட்டேன். பாலாவினுடைய நிகழ்ச்சிகளை நானும் பார்த்து அருமையான திறமைக்காரனாக இருக்கிறாரே அப்படின்னு சொல்லி நம்மளுமே உங்களை மாதிரி வந்து பார்த்த நபர் தான், அதை பெருமைப்பட்ட நபர் தான். ஆனால் பாலாவினுடைய நடவடிக்கைகள் இப்படி மாறும்போது நிச்சயமாக நம்ம அதற்கான எதிர்ப்பை வந்து தெரிவிக்கணும். இன்னொன்று நம்ம சொன்ன மிக முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த டிவி ஷோ, இந்த டிவி ஷோவில் நடிக்கக்கூடிய நபர்களுக்கு கொடுக்கக்கூடிய சம்பளம் எல்லாம் மிக மிக குறைவு அப்படிங்கிறது பலருக்கும் தெரிஞ்சிருக்கும், பலருக்கு தெரியாமல் இருக்கும். ஏன்னா அதில் ஒரு பிரம்மாண்டம் இருக்குது. அதில் வந்தாலே, டிவி ஷோக்களில் வந்தாலே மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமாக நம்ம ஆச்சரியப்படுத்தக்கூடிய அளவில் அதை ப்ரொமோஷன் விஷயங்கள் எல்லாமே பண்ணுறாங்க. அப்போது இவங்களுக்கு வந்து மிகப்பெரிய சம்பளம் லட்சக்கணக்கில் இவங்க வாங்குவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிட்டு இருப்போம். அப்படி எதுவுமே கிடையாது. சொற்பமான ஆயிரக்கணக்கான ரூபாய்கள் தான் வந்து அவர்களுக்கு டிவி ஷோக்களில் வந்து கொடுக்கப்படுது. பலருக்குமே வந்து அதை இழுத்தடிச்சு கொடுக்கக்கூடிய பல விஷயங்கள் இருக்கு. இதுலேயே நிறைய டுபாக்கூர் வேலைகள் நடக்கு. அதை இன்னொரு நாள் கூட நம்ம பேசலாம். குறிப்பாக வந்து இந்த நகைச்சுவை காட்சிகளில் நடிக்கக்கூடிய நடிகர்கள் இறந்து போனால், வடிவேல் பாலாஜி அவர் இறந்து போனார். அவருடைய பேரில் ஒரு நிகழ்ச்சி வந்து நடத்துகிறாங்க அந்த குறிப்பிட்ட சேனலில். அவர் மேலே பரிதாபப்பட்டு அவர் மேலே வந்து அன்பாக இருந்தவங்க, நெருக்கமாக இருந்தவங்க, அவங்க பண்ண நிகழ்ச்சிகள் இது எல்லாமே அதில் வந்து திருப்பி திருப்பி போடுறாங்க. அந்த நட்பு வட்டத்தில் இருந்தவங்க, கலைஞர்கள் எல்லாமே மாறி மாறி பேசுகிறாங்க. இப்படி ஒரு சிம்பதியை கிரியேட் பண்ணி லட்சக்கணக்கான மக்கள் பார்க்கக்கூடிய அளவில் இந்த நிகழ்ச்சியை வந்து அவங்க கொண்டு போகிறாங்க. அதில் சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னு சொன்னால், வடிவேல் பாலாஜி அவர்கள் வந்து ஒரு வீடு கடன்பட்டு கட்டியிருக்கிறாரு, அந்த வீட்டுக்கான தொகையை வந்து நம்ம இதுல இருந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம பேசக்கூடிய இந்த வீடியோ பேசக்கூடிய இந்த நாள் வரைக்கும் கிட்டத்தட்ட பதினாலு லட்சம் ரூபா அவருடைய கடன். அந்த வீடும் இப்போ வித்துட்டு போனதாக நம்ம கேள்விப்படுறோம் கடன் பிரச்சனை காரணமாக. அந்த காசு இன்னைக்கு வரைக்கும் அந்த தொலைக்காட்சி நிறுவனம் வந்து கொடுக்கல. அப்போ இப்படிப்பட்ட சிம்பதிகளை உருவாக்கி இந்த கலைஞர்களை ஏமாற்றக்கூடிய, இந்த கலைஞர்களுடைய உழைப்பை சுரண்டக்கூடிய வேலையை வந்து இங்கே இருக்கக்கூடிய மாஃபியாக்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பலரும் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு மாஃபியானுடைய சூழ்ச்சியில தான் பாலா சிக்கி இருக்கிறாரு அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து இதுல எழுந்திருக்கக்கூடிய அச்சம். பாலாவை ப்ரொமோட் பண்றது யாருக்கு நல்லது, இல்லைன்னா பாலாவை இப்படி செய்ததன் மூலமாக யாரு இந்த வருமானங்களை எடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து மிக வெளிப்படையாக அவங்க பேசல. அதற்கான ஆதாரங்கள் எல்லாம் இருக்கு அப்படிங்கிறத வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அந்த வீடியோக்கள் பார்க்கும்போதே இதனுடைய பின்னணியில யார் இருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். இன்னொரு விஷயம் நம்ம இன்னொரு வீடியோல நம்ம பேசியிருந்தோம். பாலா அவர்கள் சிவகார்த்திகேயனுக்கு எதிராக இந்த திரைப்படத்தை கொண்டு வந்து நிறுத்தி அதுல ப்ரொமோட் பண்ண வேண்டிய காரணம் என்ன அப்படிங்கிற கேள்விகளை வந்து கேட்டிருந்தோம். இந்த காந்தி கண்ணாடி திரைப்படம் வெளிவரும்போது இதை சுத்தி என்னென்ன நடந்தது அப்படிங்கிறதையும் நம்முடைய பார்வையாளர்கள் நினைச்சு பார்க்கணும். குறிப்பாக இந்த பட ப்ரொமோஷன் வந்து நடக்கும்போது எனக்கு கூட நடிகைகள் நடிக்க மாட்டான்னு சொன்னாங்க, ஐந்து நடிகைகள் நடிக்க மாட்டான்னு சொன்னாங்க அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் பாலா பேசினார். அது மிகப்பெரிய சந்தேகமா இருக்கு. என்னன்னா, எந்த நடிகையுமே இப்படி வரக்கூடிய ஒரு வாய்ப்பை மறுக்க மாட்டாங்க. ஒருவேளை பெரிய நடிகைகள் வந்து மறுப்பாங்களா இருக்கும், அவங்க பிரபலமா இருக்கிறவங்க மறுப்பாங்க. அறிமுக நாயகனர் கூட நடிக்கிறத அவங்க மறுத்து இருக்கலாம்.
ஆனால் இதுலையும் ஒரு வியாபாரம் இருக்குது அப்படிங்கிறது தான் நாம் புரிஞ்சுக்கக்கூடிய விஷயமாக இருக்குது. ஒன்று, அந்த நடிகைகள் சார்ந்து பேசினது. அது மாதிரி நீங்கள் பாலா அவர்கள் வந்து மேடையில் பேசின எல்லா விஷயங்களையும் திருப்பி எடுத்து பாருங்க. ஏன்னா தமிழக மக்கள் தான் என்னை வந்து இங்கே கொண்டு வந்து நிறுத்தினாங்க இப்படிங்கிற தொனியெல்லாம் எங்கே கொண்டு வந்து அவரை நிப்பாட்டி இருக்குன்னு பார்த்தோம். இதில் தான் சுடான் குராங், ஹர்ஷா சாய் இப்படிப்பட்ட நபர்களை வந்து ஒப்புமைப்படுத்துறாரு உமாபதி சார். நிச்சயமாக இது இங்கே தான் வந்து நிற்குது. அது மாதிரி நான் செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் வந்து மக்களுக்கு தெரியும், மக்கள் அதற்கான விஷயங்களை வந்து செய்வாங்க, நான் இதுக்கு பதில் சொல்ல வேண்டிய தேவையில்லை இப்படிங்கிற தொனியில எல்லாம் அவர் பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு. இந்த திரைப்படம் வெளியே வரும்போது சிவகார்த்திகேயனுடைய ரசிகர்களுக்கும் இவருடைய ரசிகர்களுக்கும் பிரச்சனை இருக்குங்கிற மாதிரியான பேச்சுக்களும் செய்திகளும் வந்து வெளிவந்த, குறிப்பாக போஸ்டர் ஓட்டுறதுல சண்டை, கமலா தேட்டரில் வந்து பேனர் வைக்கிறதுல எங்களை வைக்க விடலை அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் பேசினாங்க. ஆனால் இப்படி ஒரு விஷயமே நடக்கலை அப்படிங்கிறத பலரும் வந்து பேசியிருக்கிறாங்க, வீடியோக்குள்ளே பேசியிருக்காங்க. அப்போது மிக சரியாக kpy bala வந்து ப்ரொமோட் பண்ணக்கூடிய வேலையை பின்னால் இருந்து ஒரு குழு இயக்குது. அதுக்கு அடிமையாகி நமக்கு இப்படிப்பட்ட பெருமைகள் எல்லாம் வருது அப்படிங்கிற விஷயத்துல நின்று இப்படிப்பட்ட பொய் விஷயங்களை எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாரு பாலா அப்படிங்கிறது தான் நம்முடைய குற்றச்சாட்டாக இருக்கு. பாலா வந்து இந்த விஷயத்துல வந்து வீழ்ந்து போனாரு அப்படிங்கிறது தான் நம்முடைய மறுபடியும் மறுபடியும் நான் சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கு. பாலா இந்த இதுல இருந்து வந்து வெளிவரணும். பாலா மறுபடியும் நல்லபடியாக நடித்து மிகப்பெரிய உச்சங்களை வந்து எட்டணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய எதிர்பார்ப்பாகவும் விஷயமாக இருக்கு. ஆனால் இந்த போலியான முகம் தேவையில்லை, இந்த போலியான உதவி செய்யக்கூடிய விஷயங்கள் தேவையில்லை. இன்னும் சொல்லப்போனால் இந்த காந்தி கண்ணாடி திரைப்படத்தில் தூய்மை பணியாளர்களை அவர் அந்த ட்ரெஸ்ஸிலேயே அந்த உடையோடையே வந்து சினிமா பாருங்க அப்படின்னு சொல்லி தேட்டரில் கூட்டிட்டு வந்ததை ஒரு குற்றச்சாட்டாக உமாபதி அவர்கள் வைக்கிறாரு. நம்மளுடைய குற்றச்சாட்டுமே அதுதான். அப்போ இவர்கிட்டேருந்து உதவி வாங்குறவங்க எந்த அளவுக்கு கூனி குறுகக்கூடிய நிலையில இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னொன்று புரிஞ்சிருக்கணும், இந்த உதவிகள் எல்லாமே உண்மைதானா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டிய தேவை வந்து இங்கே எழுந்திருக்கு. குறிப்பாக ஆட்டோ கொடுக்கறதுலேருந்து, பைக்கு கொடுக்கறதுலேருந்து, இந்த அயன் பண்ணக்கூடிய நபருக்கு காசு கொடுக்கறதுலேருந்து எல்லாமே நம்ம திருப்பி பார்க்க வேண்டிய தேவை இதன் மூலமாக எழுந்திருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம முன்வைக்கக்கூடிய விஷயமாக இருக்கு. நிச்சயமாக இந்த விஷயம் இதோட முற்று பெறும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். ஒரு கலைஞனாக, ஒரு திரைக்கலைஞனாக, ஒரு நடிகனாக பாலா வந்து தன்னுடைய வேலையை மிக திறமையாக தொடர்ந்து செய்யணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய எதிர்பார்ப்பு. பாலா வளரட்டும். ஆனால் இந்த மாஃபியாக்களுடைய பிடியிலிருந்து பாலா வெளிவரணும்.
அப்படிங்கிறது நம்முடைய உறுதியான வேண்டுகோள். தொடர்ந்து சந்திப்போம் இன்னொரு வீடியோவில். உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து எங்களுக்கு தாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்டாக கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம்.